புனிதர் கவுஸ் அலி ஷா தன் டஸ்கீரா கௌசியா புத்தகத்தில் நான் ஹிந்து முனிவர்களிடமிருந்தும் ஆன்மீக கிருபையை பெற்றேன் என்று கூறினார். முல்லாக்கள் இதை புரிந்து கொள்ளவில்லை. அதனால் அவருக்கு எதிராக ஃபட்வா போட்டு மரண தண்டனை அறிவித்தனர். அவர்கள் முஸ்லிம்களுக்கு எச்சரிக்கை விடுத்தனர். அந்த புத்தகம் வீட்டில் இருந்தால் அவர்கள் வீடுகளை தீ வைத்து எரிப்போம் என்று கூறினர். ஆனால் இந்த புத்தகம் இன்றைக்கு இந்தியா மற்றும் சில நாடுகளில் மிக பிரபலமானதாக உள்ளது. மதங்களை மறுப்பவர்களுக்கும் வழிகாட்டிகள் அனுப்பப்பட்டனர். சில ஜாதிகள் தீர்க்கதரிசிகளை ஏற்றுக்கொண்டன. சிலர் அவர்களை நிராகரித்தனர். ஆனால் இறைவன் அவர்களின் மதத்திற்கேற்ப வழிகாட்டிகளை அனுப்பினார். அவர்கள் தங்கள் சமூகத்தினரை பாவங்களில் இருந்து காப்பாற்ற முயன்றனர். இவர்கள் தங்கள் மதத்தின் வழிபாட்டு முறைகள், மரபுகள் மற்றும் வழிகளின் மூலம் அவர்களின் ஆன்மீக வளர்ச்சியை வழிநடத்தினர். இது இல்லையெனில் இன்றைய உலகில் எல்லா மதங்களும் ஒருவரை ஒருவர் அழிக்க முயற்சிக்கின்றனர். இத்தகைய நிலையில் விஷ்ணு மகாராஜ் கிசார் அலையுடன் இணைக்கப்பட்டு வழிநடத்தப்படுகின்றனர். கிசார் அலை அவர் எல்லா மதங்களின் மறைநிலை ரகசியங்களையும் அறிந்திருப்பார். புனிதர் கவுஸ் அலி ஷா தன் டஸ்கீரா கௌசியா புத்தகத்தில் நான்